ஹலோ வியூவர்ஸ், அளவுக்கு மீறி ஆடுபவர்களை காலம் உரிய நேரத்தில் கட்டாயம் திருத்தும். வாழ்க்கை என்னவென்று வலிகளால் உணர்த்தும். கஷ்டங்களும் நிரந்தரமில்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரமற்ற உலகில் நிரந்தரமில்லா எதை நினைத்தும் கலங்காதீர்கள். எல்லாம் ஒரு நாள் மாறும், இல்லை மாற்றிக் காட்டுவோம் என்ற நம்பிக்கையுடன் புன்னகை செய்யுங்கள். தன்னைப் போலத்தான் எல்லோருக்கும் ஆயிரம் பிரச்சினை இருக்கும் என்று புரிந்து கொண்டால் யாரிடத்திலும் குறையோ பிழையோ கண்டுபிடிக்க மாட்டீர்கள். பேசிக்கிட்டே இருந்தா வெறுத்துடுவாங்க, பேசாம இருந்தா மறந்துடுவாங்க. எதிலையும் அளவோடு இருங்க. அளவோடு பழகு என்றால் புரிவதில்லை. அவமானத்திற்கு பிறகுதான் மனசுக்கு தெரிகிறது பழகியே இருக்கக்கூடாது என்று. உன் வாழ்வில் நிம்மதி என்பது சாத்தியமற்றதாகவே இருக்கும், தேவையற்ற எண்ணங்களை நீ சுமக்கும் வரை. எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்லாதே. சிலரிடம் கேட்பதற்கு காதுகள் இருக்கும், அதை புரிந்து கொள்ள மனங்கள் இருக்காது. எல்லா உறவிலும் நீந்து, ஆனால் எது ஒன்றிலும் மூழ்கி விடாதே. ஒருவர் யார் என்பதை புரிந்து கொண்டு பிறகு அவரோடு பழகுவதென்பது இயலாத ஒன்று. முதலில் பழகு, காலப்போக்கில் அவரே அவரை வெளிப்படுத்துவார். ஒரு சிலரை குறித்து இவர்கள் ஏன் இப்படி என்று புலம்புவதை விட இவர்கள் இப்படித்தான் என்று புரிந்து கொள், வாழ்வு சுகமாகும். ஒருவரின் முதிர்ச்சி அவர் எவ்வளவு விஷயத்தை பற்றி பேசுகின்றார் என்பதில் அல்ல, எவ்வளவு விஷயத்தை பற்றி பேசாமல் இருக்கிறார் என்பதிலேயே இருக்கின்றது. சில இடத்தில் நீ வாய் திறந்தால் சிக்கிக் கொள்வாய், மௌனமாய் இரு. அதிக வலிகள் நிறைந்தது பிடித்த உறவுகளின் பிரிவும் அவர்களின் மௌனமும் தான். புரிந்தவர்கள் பிரிந்து சென்றால் அது உனக்கு வலி, புரியாதவர்கள் பிரிந்து சென்றால் அது உன் வாழ்வுக்கு வலி. இரண்டிலும் கலக்கமும் குழப்பமும் கொள்ளாதே. ஆயிரம் தடவை சரியாக செய்திருந்தாலும் ஒரு தவறை வைத்தே எடை போடுவது மனித இயல்பு. இரக்கமும் உறக்கமும் ஒன்றுதான், இரண்டையுமே அளவோடுதான் பயன்படுத்த வேண்டும். அதிகம் உறங்குபவன் சோம்பேறியாகிறான், அதிகம் இரக்கம் காட்டுபவன் ஏமாளி ஆகிறான். புரிஞ்சிக்க யாருமே இல்லைன்னாலும் தப்பா புரிஞ்சிக்க நம்மளை சுத்தி ஒரு கூட்டமே காத்துக்கிட்டே இருக்கும். வலியையும் ஏற்க பழகுங்கள், அப்போதுதான் வாழ்வில் நிலையாக நிற்க முடியும். போலியான உறவுகளுடன் பொய்யான வாழ்க்கை வாழ்வதை விட தனிமையொன்றும் கொடுமை அல்ல.
அதிகம் விட்டு கொடுத்து போறவங்க கிட்ட உங்க திமிரை காமிக்காதீங்க. முடிஞ்சா அவங்க ஏன் உங்களுக்காக விட்டு கொடுத்து போறாங்கன்னு யோசிங்க. உங்களை குறை சொல்பவர்களை அப்படியே விட்டுவிட்டு கடந்து விடுங்கள். அவர்கள் தெரிந்தது அவ்வளவுதான். அவர்களால் முடிந்தது அது மட்டும்தான். அவர்களுக்கு விளக்கம் சொல்லி நேரத்தை வீணாக்க வேண்டிய அவசியமில்லை. உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாக இருப்பதை விட உன்னை நம்பும் சிலருக்கு நல்லவனாய் இரு, அது போதும் உன் வாழ்க்கைக்கு. விமர்சனங்களை காதில் வாங்காதீர்கள். அது நல்லதோ அல்லது கெட்டதோ அவை வாழ்வில் நிம்மதியில்லாமல் செய்துவிடும். குறை கூறுபவர்கள் கூறிக்கொண்டே இருக்கட்டும், அவர்கள் வாய் வலிக்கும் வரை. உன்னை குறை கூறுபவர்கள் யாரும் யோக்கியமானவர்கள் அல்ல என்பது உனக்கு புரியும் வரை உன் வாழ்க்கை நரகம்தான். குறை காண்பதும் குறை கூறுவதும் ஒரு பழக்கம் அல்ல, அது ஒரு மனநோய். உன்னை பற்றி குறை கூறுபவர்களுக்கு இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு விலகிவிடுங்கள். வெட்கி தலை குனிந்து போகட்டும். எப்போது நீ அடுத்தவர் குறைகளை குடைந்து குடைந்து கிளறத் தொடங்கினாயோ அப்போதே நீ குறைந்து விட்டாய். உன்னை பற்றி புறம் பேசும் எந்த வாய்க்கும் நீ பயப்பட தேவையில்லை. உன் முன் நின்று பேச முடியாததற்கு அவர்கள்தான் வெட்கப்பட வேண்டும். தன் பார்வையில் உள்ள அழுக்கினை நீக்கத் தவறிய மனம்தான் காண்பவை எல்லாவற்றிலும் அழுக்கினை சாடுகிறது. தன்னை மட்டும் நல்லவராய் காட்டிக்கொண்டு பிறரின் குறைகளை எல்லோரிடமும் விமர்சனம் செய்வோருடன் வேறு வழியின்றி வாழ நேர்ந்தால் மனச்சாட்சியை பூட்டி சாவியை தொலைத்தே விட வேண்டும். ஒருவர் உங்களை குறை சொன்னால் கலங்காதீர்கள். ஏனென்றால் நல்லவர்கள் யாரும் மற்றவர்களை குறை சொல்ல மாட்டார்கள். குறை சொல்பவர்கள் யாரும் நல்லவர்களாகவும் இருக்க மாட்டார்கள். தன்னை சிறந்தவராய் காட்ட சிலர் எடுக்கும் ஆயுதமே பிறரை தவறாய் குறை கூறி விமர்சிப்பது. பிறரை பற்றி உன்னிடம் குறை கூறுபவனிடம் நீ எச்சரிக்கையாக இரு. ஏனெனில் இனி ஒரு நாள் உன்னை பற்றி பிறரிடமும் குறை கூறுவான் அவன். நம்மை குறை சொல்பவர்கள் மிக திறமைசாலிகள் என்று நினைக்க வேண்டாம். குறை சொல்வதில் மட்டுமே அவர்கள் அதிக திறமைசாலிகளாக இருக்கலாம். நீ எங்கு போனாலும் என்ன செய்தாலும் உன்னை பற்றி குறை கூற நாலு பேர் இருக்கத்தான் செய்வார்கள். உன்னை குறை கூறும் அளவுக்கு அவர்கள் நல்லவர்களும் அல்ல. அதை கேட்டு கவலைப்படும் அளவிற்கு நீ கோழையும் அல்ல.
அடுத்தவர்களிடத்தில் இருந்து சிந்திக்க தெரியாதவர்கள் அடுத்தவர்களை பற்றி குறை சொல்ல உரிமை இல்லாதவர்கள். ஏமாற்றியவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அவர்கள் உங்களுக்கு ஏமாற்றத்தை சொல்லித் தரவில்லை. இனிமேல் ஏமாறாமல் இருக்க அனுபவத்தை கற்றுத் தந்திருக்கிறார்கள். யார் நம்மை எந்த இடத்தில் நிறுத்துகிறார்களோ அதே இடத்தில் அவர்களையும் நிறுத்தி வைப்பதுதான் நமக்கு நாமே தரும் மரியாதையாகும். எல்லா தவறுகளுக்கும் மன்னிப்பு உண்டு. ஆனால் என்ன செய்தாலும் மன்னிப்பு கொடுக்கக்கூடாத ஒரே ஒரு தவறுதான் துரோகம். உங்களுக்கான நாளைய துரோகி வேறு யாரும் இல்லை, இன்று உங்களோடு இருப்பவர்கள்தான். நண்பன் நேருக்கு நேர் சொல்வான், எதிரி நாலு பேர் முன் விமர்சிப்பான், துரோகி இல்லாத நேரம் பார்த்து நம்மை பற்றி பேசுவான். இந்த உலகில் எதிரிகள் குறைவு, துரோகிகள் அதிகம். பிடித்தவர்கள் குறைவு, நடிப்பவர்கள் அதிகம். பாசமோ நட்போ குறைவு, ஆனால் வேஷமோ அதிகம். உன்னை ஒருவர் ஏமாற்றினால் நன்றி சொல்லிவிட்டு விலகிவிடு. வாழ்வில் உயர்ந்துவிட்டு அவரின் முன்பு தோன்று. அதுவே சிறந்த செருப்படியாக இருக்கும். இந்த நொடியில் நீ எடுக்கும் முடிவே உன் வாழ்க்கையின் அடுத்த நொடியினை தீர்மானிக்கும். தெளிந்த மனதோடு முடிவெடு. உன் பலத்தோடு மோதுகிறான் என்றால் அவன் உன் எதிரி. உன் பலவீனத்துடன் மோதுகிறான் என்றால் அவன்தான் உன் துரோகி. பத்து நண்பன் கற்றுத்தருவதை ஒரு எதிரி கற்றுத்தருவான். பத்து எதிரி கற்றுத்தருவதை ஒரு நம்பிக்கை துரோகி கற்றுத்தருவான். நீ யாருக்கு உதவுகிறாயோ அவனே உன் முதல் எதிரி. நீ யாரை நம்புகிறாயோ அவனே உன் முதல் துரோகி என்பதை புரிந்து கொள். சிரித்து கொண்டே உன்னோடு இருந்து உன்னை சீரழிக்கும் துரோகியை விட முறைத்து கொண்டே உன் முன்னிருக்கும் எதிரி மேலானவன். கூட்டத்தில் ஒரு எதிரி இருந்தால் நீ வளர்கிறாய் என்று அர்த்தம். கூட்டமே எதிரியாக இருந்தால் நீ வளர்ந்து விட்டாய் என்று அர்த்தம். இந்த உலகில் பல பேரின் தோல்விக்கு அவர்களின் நம்பிக்கைக்கு உரியவர்களால் முதுகில் குத்தப்பட்டதே காரணமாக இருக்கும். எல்லா நேரத்திலும் நமக்கு பிடிச்சவங்க ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. நமக்குத்தான் எவ்வளவு பட்டாலும் புரியாது. இந்த உலகத்தில் உண்மையான அன்பிற்கும் பாசத்திற்கும் கிடைக்கும் ஒரே பரிசு ஏமாற்றம்.
இப்படி சுவாரஸ்யமானதும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையுமான தகவல்களை வழங்கும் Tamil Voice Message என்ற எமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து எமது ஆக்கங்களுக்கு உரமூட்டி அழகு பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களில் ஒருவன். நன்றி நண்பர்களே.